இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், ஸ்பைனல் கார்டில் கழுத்தாண்ட ஆப்ரேஷன் பண்ணணும், இடுப்பாண்ட ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னதை கூட ஒரு 2 வாரம் 3 வாரம் இதை ரெகுலராக டெய்லி அந்த தைலத்தை பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஆப்ரேஷனே இல்லாமல் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஓ, ம் ம்
அலைன்மெண்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த அந்த பல்ஜ் ஆகிடுச்சு, தேஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரியாயிடும்.
ம். ஐயா முன்னாடி பிரண்டை வச்சிருக்கீங்க. நண்பர்களே பாருங்க, பிரண்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய இருக்கு. இந்த பிரண்டையில வலி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பைல்ஸுக்கும் மருந்து சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வஜ்ரவலின்னு சொல்லுவாங்க. இதில் சுகருக்கும் நம்ம மருந்து தயாரிக்கலாம். அதே மாதிரி நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம மருந்து தயாரிக்கலாம். இப்படிப்பட்ட ஃப்ரெஷ்ஷான இந்த பிரண்டையிலேருந்து ஐயா என்ன மாதிரியான மருத்துவ தகவல் சொல்ல போறா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இதில் ஒரு பிரண்டை இருக்கு, இரு பிரண்டை இருக்கு, இலை பிரண்டை இருக்கு, ஓலை பிரண்டை இருக்கு, முப்பிரண்டை இருக்கு. இப்படி பல்வேறு வகையான பிரண்டைகள் வந்து வகைகளாக இருக்கு. கொடி பிரண்டை இருக்கு, இலை பிரண்டைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ ஐயா நீங்க சொல்லுங்க, இந்த பிரண்டையிலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போறீங்க?
இந்த பிரண்டைக்கு வேற ஒரு பெயர் வஜ்ரவல்லின்னீங்க.
ம்
வஜ்ரவல்லி, வஜ்ரம்னாலே வைரம், உடம்ப வைரமாக அந்த அளவுக்கு ஸ்டெபனாக இறுக்கமாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது.
ம் ஆ
அதனால தான் வஜ்ரவல்லின்னு வச்சுருக்காங்க. அதாவது போன் ஸ்ட்ரென்த்து, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கவங்க இதை ரெகுலராக துவையலாகவோ அல்லது குருமார்கள்கிட்ட வைத்தியர்கள்கிட்ட உப்பாக மாற்றி வச்சுருப்பாங்க.
பிரண்டை உப்பு.
அரிசியோட, ஆமாம், அரிசியோட வெண்ணெயில் குழச்சி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா எலும்பு வந்து நல்லா பலமாகும்.
ம்
அதனால தான் அது வஜ்ரவல்லின்னு பேர் வந்துச்சு.
ம் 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 ம்.
அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மேலுக்கு எக்ஸ்டர்னல் இந்த கழுத்து எலும்பு தேய்மானம், இந்த L4 L5 வந்து தேய்மானம் இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து தைலமாக மாற்றி, இது கூட ஒரு 2-3 பொருள் சேர்க்கணும், தைலமாக மாற்றி நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், ஸ்பைனல் கார்டில் கழுத்தாண்ட ஆப்ரேஷன் பண்ணணும், இடுப்பாண்ட ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னதை கூட ஒரு 2 வாரம் 3 வாரம் இதை ரெகுலராக டெய்லி அந்த தைலத்தை பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஆப்ரேஷனே இல்லாமல் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஓ, ம் ம்
அலைன்மெண்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த அந்த பல்ஜ் ஆகிடுச்சு, தேஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரியாயிடும்.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்சிடெண்ட்டு சொல்லலாமா, நடந்தது.
கண்டிப்பாக சொல்லுங்க. ம்
அவருக்கு அன்றைக்கி சாயங்காலம், வயசு வந்து ஒரு 58 இருக்கும், சாயங்காலம் வந்து இருமுடி கட்டணும்.
ம் ம்
ரயில்வே ட்ராக்கு கிராஸ் பண்ணுறாரு மதிய வேலையில்.
ம் ம்.
கிராஸ் பண்ணும்போது அந்த 2.5 அங்குலம் 3 அங்குலம் கல் இருக்கும் அந்த அந்த ட்ராக்குக்கு இடையில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்லிப் ஆகி டேர் ஆயிடுச்சு பாதம்.
ம்
அவரால் தாங்க முடியல, வலி கத்துறாரு. என்னன்னா அந்த அளவுக்கு இது. உடனே அவரை தூக்கிட்டு போயிட்டு எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. இது அவ்வளோதான், இது ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், இம்மிடியட்டாக பண்ணணும், ஏன்னா சதை வந்து கிழிஞ்சு போயிடுச்சு, டேர் ஆயிடுச்சு அப்படின்னா.
ம் ம் ம்
எனக்கு அவர் கூட இருந்த நண்பர், அவருடைய சிஷ்ய புள்ள வந்து எனக்கு நண்பர், ஃபோன் பண்ணுறாரு, ஐயா இது மாதிரி ஆயிடுச்சு அண்ணனுக்கு, என்ன பண்ணலாம்?
ம்
ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். அவர் அந்த பிரண்டத்தாயில் அண்ணன் அவர் நல்ல நேரம் இருந்தது ரெடியாக.
ம்
ஏன்னா கடையில் கிடைக்கிற பொருள் தான் வாங்கி கொடுத்துடலாம், இல்லை சொல்லலாம்.
ம்
அப்புறம் ஐயா கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தோம். அவர் யாருமே இதை நம்ப மாட்டாங்க.
ம்
இருமுடி கட்டி கைத்தாங்களாம் 4 பேர் தூக்குற நிலைமையில தான் அவர் இருந்தார். காலை கீழே ஊன முடியல அவரால். ட்ரெயின் ஏறினதுலேருந்து காய காய தேய்ச்சிக்கிட்டே வர சொன்னாங்க. ட்ரெயின் ஏறிட்டு கேரளா போய் அங்கே இருமுடி இறங்குற வரைக்கும் அது ட்ரை ஆக ஆக அந்த தைலத்தை போட்டுக்கிட்டே வாங்கன்னு சொன்னார்.
ம் ம்
இவர் போய் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான விஷயம், சரியாயிடுச்சு.
ஓ
மலை இவர் யாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவரே மேலே ஏறி அந்த இருமுடியை செலுத்திட்டு நேராக வீட்டுக்கு, இவர் ஐயாவை தேடி வீட்டுக்கு வந்துட்டார்.
ம்
அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது இது.
ஓ ஓ ரணங்களையும் ஆத்தும்.
ஆமாம், ட்ரை, ஆமாம் ஆற்றும். ட்ரை ஆக ஆக போட்டுக்கிட்டே வந்தோம்னா அந்த வீக்கத்தெல்லாம் வத்த வச்சு சரி பண்ணி விடணும்.
ம்
சதையை வந்து இருக்க பண்ணி நல்லா.
ம் ம்
இது கண்கூடாக ப்ராக்டிக்கலாக நம்ம நேரடியாக பார்த்த விஷயம்.
ம்
ஆப்ரேஷனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, நல்லா பண்ணியிருக்கு.
ஓகே. ஆ ம்
ஸோ அந்த பிரண்டை வந்து உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், மேலுக்கும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அந்த அளவுக்கு இது நல்லா ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடியது.
என்ன நேயர்களே, ரொம்ப சின்ன கண்டென்ட்டாக இருந்தாலையும் தெளிவான கண்டென்ட்டாக ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. பிரண்டை பற்றின அற்புதமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஏராளமாக இருக்குது. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தாராளமாக நிறைய சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி சட்னியாகவும் துவையலாகவும் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேற கீரைகள் வேற பொருள்களை போட்டு நிறைய பேர் செய்கிறாங்க. கூட்டு, பிரண்டை கூட்டு அப்படின்னு செய்கிறாங்க. அது ரொம்ப நல்லது.
குடற்புண்ணுக்கு நல்லது, ரொம்ப நல்லது.
குடற்புண்ணுக்கு எப்படி சாப்பிடணும் ஐயா?
குடற்புண்ணு துவையெல்லாம் சாப்பிட்டாலே போதும்.
போதும்.
ஆமாம், உப்பாக எடுத்துக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், அரிச்சிடும்.
ம்
உப்பாக எடுக்கும்போது அளவுப்படி கூட வெண்ணையும் சேர்த்து எடுத்துக்கணும்.
ம் ம்
அனுபானம் வெண்ணெய் இல்லாமல் இதை எடுக்கவே கூடாது, இந்த உப்பை.
ம் சூப்பர்.
ஆமாம்
நேயர்களே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்தினாரு. மேலும் இன்னொரு தகவலில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அறிவான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா.